ஐயோ பிரேக் பிடிக்க கஷ்டம் தானே. சரி ஜாக்கெட் எல்லாம் இது பேய் விடுன்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. வேலியில் போட்டு வச்சு. அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு இலங்கையில் இருக்கிற கிளிநொச்சி மாவட்டத்துக்குரிய முழங்காவில் பகுதியில் நிற்கிறேன். விடியப்புறம் நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மல்லாவிலேருந்து வெளிக்கிட்டு ஒரு நினைக்கிறேன் ஒரு 40 கிலோமீட்டர் ஓடி இந்த இடத்துக்கு வந்திருப்போம். இதிலிருந்து பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்தில் இருக்கிற நயினாதீவு நாகபூசணி அம்மன் கோயிலுக்கு தான் போகிறோம். உண்மையிலுமே ஒரு வித்தியாசமான ஒரு பயணமாக இருக்கும். வடமாகாணத்தை பொறுத்த மட்டும் அது ஒரு அற்புதமான பயணம் என்று சொல்லலாம். அதே மாதிரி அந்த கோயிலுக்கு போகிறதுக்கும் கொடுத்து வச்சிருக்கோம் என்று சொல்லுவேன். அந்த கோயிலுக்கு யாரோட போகிறேன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லாருமே கேள்வி கேட்குறீங்க, கமெண்ட் பண்ணுறீங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களோட மனைவி எங்கேண்டு அவாவோட தான் நான் இந்த பயணத்தை மேற்கொள்ள போகிறேன். வாங்க. கல்யாணத்துக்கு பிறகு நாங்கள் போகிற வெளியில் போகிற முதலாவது கோயில் அங்கே தான் போகிறோம். அதோட வந்து பார்த்திங்கன்னா இவா மட்டும் இல்லை, தங்கச்சி 2 பேர், அதே மாதிரி இன்னொரு சின்ன படியன் ஒரு ஆள், கிட்டத்தட்ட 5 பேர் எங்களோட சொப்பன சுந்தரிகள் தான் போய் கொண்டு இருக்கிறோம். இதிலேருந்து பார்த்திங்கன்னா இன்னும் போகிறதுக்கு ஒரு 2 மணி நேரத்துக்கிட்ட ஆகும்னு நினைக்கிறேன். என்ன மாதிரி கோயிலுக்கு போகிறத வச்சு என்ன சொல்கிறீங்க?
சந்தோஷமா.
சந்தோஷமாக இருக்குது. சரி, நாங்கள் இப்போ இதிலேருந்து வெளிக்கிடுவோம். எங்களோட சொப்பனம் பார்த்திங்கன்னா ரெடியாக நிற்கிது. இதுக்கு முதல்ல ஒரு ட்ரிப் ஒன்று பார்த்துட்டு இன்னொரு பிரச்சனை ஒன்று இருக்குது. அந்த இதை பிரேக் இது, அதால் வந்து பிரேக் ஆயில் வந்து குறைஞ்சு கொண்டே இருக்குது. பாருங்க, சின்னப்படி அவன் பயங்கர குழப்படியானால் அதான் தூக்கி ஏற்றி கொண்டு போய் கொண்டு இருக்கிறோம். அவனை சமாளித்து கொண்டு போய் கொண்டு வர்றது கொஞ்சம் கஷ்டமான ஒரு விஷயமா தான் இருக்க போகுது என்ன பொறுத்தமில்லை. சரி பார்ப்போம். இதில் பார்த்தீங்கன்னாடா 2 ஜீவன்கள் உள்ளே இருக்குது. ஏ ஹலோ சொல்லுங்கள்.
ஹாய்.
சரி வலிக்கிடும். இப்போ வலிக்கிடம்னா வேண்டாம், குழப்படி பெருங்குழப்படியாக இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னாடா தனக்கு வந்து கால் ஒழிஞ்சால தான் அங்கே நடந்து போயிட்டு வந்தவர். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இங்கேருந்து யாழ்ப்பாணம் போகிறது மட்டும் ஈஸி. இது வந்து வெள்ளாங்குளம் ரோடு, அதாவது மன்னார்லேருந்து யாழ்ப்பாணம் போகிற ரோட்டில் தான் இப்போ போய் கொண்டு இருக்கிறோம். கூடுதலாக மல்லாவிலேருந்து நாங்கள் கிளிநொச்சி போயும் யாழ்ப்பாணம் போகக்கூடிய மாதிரி இருக்கும். ஆனால் இந்த ரோட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஆக்கள் நடமாட்டமே இல்லை, ஜாலியாக ஓடலாம். அதால தான் கூடுதலாக இந்த ரோட்டை பாவிக்கிறது. சரியா இப்போ 9:30 ஆகுது. சங்குப்பட்டிக்கு வந்துட்டோம். இதால் வந்தாலும் இவ்வளோ குயிக்காக வந்துட்டோம். எங்களோட அந்த மெஹந்தி வீடியோவில் ஒரு சேவ் the date ஒன்று பார்த்துருப்பீங்க. அந்த சீனெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு தொகுதியில் தான் எடுத்தது. ஒரு நாள் ஃபுல்லாகவே நாங்கள் மினக்கிட்டோம். ஆனால் இஞ்சால பக்கம் வியூவெல்லாம் பாருங்களேன் அப்படி இருக்காண்டு. உண்மையிலுமே ஒரு சூப்பரான இடம் அங்கே வடமாகாணத்தில் சங்குப்பட்டி பாலம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ஸ்வீட் பார்க்கண்டு இதில் நிறைய என்டர்டைன்மெண்ட்டான விஷயங்கள் எல்லாத்தையுமே கொண்டு வந்துட்டோம். நல்ல விஷயம். அதோட இந்த பாலம் வந்து இப்போ செய்து கொண்டு இருக்கணும். எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயங்கள். 20 கிலோமீட்டர் வேக வரம்பு அப்படின்ட்டு போட்டிருக்கணும். ஓ ஓ ஐயோ பிரேக் பிடிக்கல, சும்மா பண்ண இல்லை. பாருங்க, இப்போ நிறைய பேர் தங்கி நின்று வேலை செய்து கொண்டிருக்கணும் இந்த இடத்துல. ஒரு ஆள் சைக்கிளில் ட்ராவல் பண்ணுறார். வாவ், அருமை. இதில் பாருங்க இந்த தனக்கலப்பிண்ட காற்று ஆலைகள் நல்லா இருக்குது உண்மையிலுமே. இதுலேயும் நாங்கள் அந்த ஷூட் ஒன்று எடுத்திருப்போம். இந்த சைட்டில் போட்டிருக்கிற இந்த கல்லெல்லாம் இங்கே இருந்து எடுத்தவில்லைன்னு தெரியல. ஆனால் இது ஒரு தனி வடிவு இந்த ரோட்டுக்கு. கடும் ஆர்வத்தோட வந்து கொண்டு இருக்கிறா போட்டில் போகிறதுக்கு. போட்டில் போகிறதுக்கு அகல பயம், தலை சுத்தமோட்டு.
எல்லா இடத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அறிவு வெட்டு தான் நடந்து கொண்டு இருக்கு. நாங்கள் இலங்கை பாட்டு தான் போட்டுட்டு போய் கொண்டு இருக்கிறோம். கொப்பிரைட் கிளைம் வருதாட்டு இல்லையாட்டு பாப்போம். இது ஒரு வடிவான இடம் இந்த ரோட்லேயே, இந்த மரது பக்கத்தில் மழை பெய்கிற டைமில் இந்த இடத்துல நிற்கணும்னு ஒரு ஆசை. சரி, இதுலேருந்து அப்படியே நாவல்குழி போய் அப்படியே அரியாலை அப்படியே பண்ணை பாலத்தடியில் போய் கண்டினியூ பண்ணுறேன். பண்ணை பாலத்தடியில் போய் கொண்டிருக்கோம். இன்னும் இதிலிருந்து நாங்கள் அந்த நயினாதீவு, அதாவது ஜெட்டியடி என்று சொல்கிறது, அதுக்கு போகிறதுக்கு 32 கிலோமீட்டர் இருக்கும். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு 25 நிமிஷத்துலேயே நாங்கள் அங்கே போகக்கூடிய மாதிரி இருக்கும். இதுல எல்லாம் முதல் இருந்ததை விட நிறைய கடல் பண்ணை அட்டைகளை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இல்லாமல் போகிறார் காற்று எதிரில், எதிராக காற்று அடிக்குது, இதாக்கி இல்லாமல் போகிறார். இதிலெல்லாம் கஜாக்கிங் ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னாட்டா போய்கொண்டது நான் திடீரென்று வந்து அதில் ஒரு அம்மாவும் ஐயாவும் வந்து விறகு ஏற்றி கொண்டு அந்த அம்மாவையும் ஏற்றி கொண்டு வரார். சரி, அப்போ அவர்கிட்ட போய் கதைப்போம் வந்து பார்க்குறேன். அவர் கதைப்பாரோ தெரியலை. இப்படி கதைச்சாரண்டா சுவாரஸ்யமான விஷயங்களை நாங்கள் தெரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். உண்மையிலுமே இப்படியான ஆக்களை அரிதான இடங்களில் தான் நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். யாழ்ப்பாணத்தில் நான் இது பார்க்குறது முதல் தடவை. ஐயா ஐயா ஸ்டாப் ஸ்டாப். ஓடல வேணா. சரி சரி ஐயா, கஷ்டம் தானே. ஓடலாண்டுட்டு போய் கொண்டிருக்கணும். பாவங்க, நிப்பாட்டினா கஷ்டம் ஓடுறது. சரி, அந்த அம்மாக்கள் எங்கே நிற்கிற மாதிரி தெரியல. அதே மாதிரி எங்களுக்கு போட்டுக்கும் என்ன நேரம் இருக்குன்றது சரியாக தெரியாதால நாங்கள் அப்படியே வெளிக்கிட்டோம். எத்தனையோ தடவை இந்த இடத்தால் போயிருக்கிறேன். உண்மையிலுமே இந்த கோயிலில் பேர் ஏதாவது ஒரு பெருசாக போடலாம் தானே. அந்த ஒரு விஷயத்தை இந்த கோயில் நிர்வாகம் தப்பு செய்தோன்றதை நான் யோசிக்கிறேன். வேறு பிரம்மாண்டமான கோயில் உண்டு. அதே மாதிரி இந்த இடது பக்கத்தால் போய் தான் சாட்டி பீச்சுக்கு போகிறது. ஆனால் இப்போ அந்த சாட்டி பீச் இயங்குதா இல்லையான்றது தெரியல. 2.4 கிலோமீட்டர் ரெண்டு போட்டிருக்கணும். குறிகட்டுவான் போகிற சந்தி அடிக்கு வந்துட்டோம். என்ன இதுலேருந்து பார்த்தீங்கன்னா 19 கிலோமீட்டர் குறிகட்டுவானுக்கு போகணும். ஊர்காவற்துறை 8 கிலோமீட்டர், அராலித்துறை வலது பக்கத்தால் 3 கிலோமீட்டர் ரெண்டு போட்டிருக்கு. நேராக போனால் தான் நாங்கள் எங்கே போகலான்ட்டு பார்த்தீங்கன்னா அனலைதீவு, அதே மாதிரி இன்னொரு பருத்தி தீவு, அதுக்கெல்லாம் போகிறோன்னா நாங்கள் நேராக தான் போகணும். இதால் போய் தான் நாங்கள் நெடுந்தீவும் அதே மாதிரி நயினாதீவும் போகக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ நாங்கள் போய்கொண்டிருக்கிற இந்த இடம் வந்து வேலணை அப்படின்னு சொல்லிவிடும். இதுவும் ஒரு பிரசித்தமான ஒரு இடம் தான். இதில் வேறுங்க ஒரு பழைய சேர்ச் போல் இருக்குது. யாழ்ப்பாணம் குறிகட்டுவான் பஸ்ஸில் வந்தால் நாங்கள் நயினாதீவுக்கு போகக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ நேராக போனால் அப்படியே ஊர்காவற்துறைக்கு போகலாம். நாகதீப விகாரம் என்றும் போட்டிருப்பினோம் கூடுதலான இடங்களில். என்ன சிங்களாக்களம் அந்த இடத்துக்கு வரதால. இதில் பாருங்க ஊர்காவல்துறை பஸ்ஸும் போகுது. அது எங்கே போகுதுன்னு தெரியல. இந்த இடங்கள்லாம் அப்படியே பழைய இடங்களை ஞாபகப்படுது. எவ்வளோ பனைமரங்கள். புங்குடுதீவு உங்களை அன்புடன் வரவேற்கின்றது. நன்றி. கொஞ்சம் ரோட்டு போட்டுட்டாங்க போல இருக்கு இஞ்சால பக்கத்தில். ஆனால் அங்கால அரைவாசியோட நின்று அதுக்கப்புறம் ஜம்மிங் தான். பரவாயில்லை, நான் நினைச்சேன் இங்கால ரோட்டு போடலைன்னு. ஆனால் எல்லா ரோட்டுமே போட்டுட்டான். அதால் கொஞ்சம் இலகுவாகவே இந்த பயணம் வந்து இருந்தது, இந்த பாலத்தை கடக்கிற பயணம்.
இதில் பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் போய் கொண்டு இருக்கிற இடம் புங்குடுதீவுன்னு சொல்கிறது. இதில் வந்து ஒரு பெருக்கு மரம் இருக்குது. நான் ஒவ்வொரு முறை வரைக்குமே அந்த பெருக்கு மரத்தை பார்க்குற இதில். ஆனால் இந்த முறை கட்டாயம் நாங்கள் போய் பார்ப்போம். இதில் தான் போட்டிருக்கு பாருங்கள், 3.5 கிலோமீட்டர். கண்டிப்பாக இதில் இருந்து ஒரு 5 கிலோமீட்டர் போன மாட்டாலே நாங்கள் அந்த ஜெட்டி அடிக்க போயிடுவோம். இப்போ என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா அந்த புங்குடுதீவு டவுன் காட்டிருந்தானே, அது தாண்டின அப்புறம் ரோட்டுகள் வந்து படு மோசமாக இருக்குது. பாருங்க, இந்த ரோட்டில் கிடங்கு இல்லாத ஒரு துண்டை காட்டையில் மாட்டி நீங்கள் பாருங்க. ஓ, சரியா நேரம் 10:46 ஆகுது. இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய KDHL வந்திருக்கிறோம் இந்த இடத்துக்கு. இந்த வெள்ளிக்கிழமை தானே, அதனால தான் இதில் வந்து பார்க்கிங் இருக்கணும். பைக்கில் வரைக்கும் திக்கி திக்க எங்கேயாவது விட்டுட்டு போயிடும். ஆனால் காருக்கு வந்து பார்க்கிங் இருக்குன்னு நினைக்கிறேன். இதுக்குள்ளே போடலாம், அங்கேயும் விடலாம். மேலே தென்னை மரத்தில் இருக்கா? இருக்கா, இருக்குத்தான்டாப்பா.
இல்ல, தேவையில்லை.
ஒன்று இருக்கு. சரி, சொப்பனத்தை பார்க் பண்ணிட்டோம். அதே மாதிரி பார்க் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ காசு எடுத்து வேணும்டா 200 காசு எடுத்துருக்கிறேன். இன்றைக்கி நெருப்பு க்ரோடாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பெரும்பாலான கடைகள் வந்து கருவாட்டு கடைகளாக தான் இருக்குது. கோயிலுக்கு வந்துட்டு போய்க்கல கருவாடு வேண்டிட்டு போகக்கூடிய மாதிரி. கிட்டத்தட்ட நாங்கள் அந்த வெஹிக்கிள் பார்க் பண்ண இடத்துல இருந்து ஒரு 200 மீட்டர் நாங்கள் நடந்து போகணும் அந்த ஜெட்டி அடிக்கு. குறிகட்டுவான் பஸ் வந்து அப்படியே அந்த ஜெட்டி அடியில் கொண்டு இறக்கி விடுவோம். அதால் நீங்கள் பஸ்ஸில் வந்து அது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஒவ்வொரு ஒரு பஸ்ஸும் ரெடியாக இருக்குது. ஒரு ஒரு பஸ் வேறு இது வந்து அப்படியே வெயிட் பண்ணி இந்த பஸ் வழிகிட்ட போயிடும். இதுக்காக தான் நாங்கள் போகணும். குறிகட்டுவான் இறங்குதுறை பாவனை செய்யும் முறை மக்களுக்கான அறிவித்தல் எல்லாம் போட்டிருக்கேன். இதில் இப்போ போர்டு வர்றதால இதில் வெயிட் பண்ணணும் போல இருக்குது. வருகை முனையில். ஓ, இதில் இவ்வளோ பேர் நிற்கிறான். சத்தியா இவ்வளோ நேரம் ஜெயிலுக்குள்ள அடைச்சி வச்சிருந்த மாதிரி அடைச்சி வச்சுட்டு அப்படியே இப்போ விட்டுட்டோம். இங்கால வந்து நயினாதீவிலேருந்து வந்த போட் வந்து இங்கால ஆட்கள் இறங்கி கொண்டு இருக்கணும். அதே மாதிரி இப்போ நாங்கள் வந்து இந்த போர்டெலாம் எல்லாருமே உள்ளே தான் இருக்கணும் போல இருக்குது. வெளியில் நிற்கிறது சான்ஸ் இல்லை. ஓகே, நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குது. இது வரைக்கும் வெளியில் தான் நின்று போயிருக்கேன். நான் ஒரு 10 நிமிஷம் தான். இதில் பாருங்க நயினாதீவு கோயில் தெரியும். எல்லோரும் ஜாக்கெட் போடணும். சரி, ஜாக்கெட் எல்லாம் போட்டாச்சு. என்ன பயமாக இருக்கா? இந்த மேல் பக்கத்தில் வந்து வயசு போனாக்கள் குழந்தை பிள்ளைகளோட இருக்கிறாங்கள தான் ஏற்றிக்கணும், வண்டி ஏற்றி கொண்டிருக்கணும். மற்றாக்கள் எல்லாரும் கீழே தான், இந்த கடையெல்லாம் நானும் கீழே தான் போல இருக்குது. ஓ அம்மா, ஆக வயசு போன அம்மா இருக்கா. சரியா, கத்தி பயத்தில் வடக்குறான். எல்லாரும் நிப்பாட்ட முடியே பார்த்துட்டு தான் போற மாதிரி போறாங்க.
ஓகே, பயணம் நிறைவுற்றது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 15 நிமிஷத்துக்கு மேலே இந்த பயணம் இருந்தது. எல்லாரும் எப்படா வெளியில் போகணுன்ற மாதிரி இருக்காங்க, பாஞ்சு விழுந்து போகிறாங்க. ஓகே, எங்கடையாக்கள் சேஃப். ம், எப்படி இருந்த பயணம்? மேலே ஒரு ஜீவனை விட்டம் காணவே இல்லை. Okay, safe landing. சரி, ஓகே, இறங்கிட்டோம். ஆனால் டிக்கெட் காசு வர்றது டைம் வேண்ட மாதிரி இல்லை. என்ன ஃப்ரீயோ போட் திருவிழா ஃப்ரீயாக தான் இருக்கும். எப்படி இருந்த உங்களோட பயணம்? மேலே நின்று வந்து நீங்கள் ஜாலியாக தலை சுற்றுதா? சத்தி இல்லைடா பையன் மகள் தலை சுற்று கொண்ட போய். இப்போ நானும் தான் ஃப்ரீ போல இருக்குது கோயிலுக்கு. ஆனால் இன்றைக்கு டிக்கெட் எடுப்பினோம், வளமையாக டிக்கெட் எடுப்பினோம். பாருங்க பாப்போம் எவ்வளோ அடிக்கிற மாட்டேன். ஓகே, இப்போ டிக்கெட் எடுத்த வேலை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆளுக்கு 80 ரூபா படி, 4 பேருக்கும் 5 பேருக்கும் வந்து 400 ரூபா, 400 ரூபா எடுத்த வேல். உனக்கு பாருங்க முடி எப்படி இருக்குது, என்ன முடி காட்டுற அளவுக்கு பறக்குது. இது வந்து நயினாதீவுக்குள்ள ஓட்டுற பஸ். இந்த அக்கா வந்து ஞாபகம் இருக்கா? இப்போ இதில் நயினாதீவில் ஒரு நடைமுறை இருக்குது. பாட்டாக்களை வந்து இப்படி போடணும், வரைகளை வந்து கச்சான் பேக்கெட் மட்டும் வேண்டிட்டு போகணும். அதுதான் இங்கே இருக்கிற ஒரு நடைமுறை பாட்டாவோட கேட்கல. கூடுதலாக இது நல்ல விஷயமா என்ன விஷயமான்றது தெரியலை. ஓகே, இதுதான் பார்த்துக்கலாம்டா. நயினை நாகபூசணி அம்மன் ஆலயம், ஒரு சக்தி வாய்ந்த ஆலயம், வரலாற்று சிறப்பு மிக்க ஆலயம். எல்லா ஆலயமும் இந்த கும்பாபிஷேகம் போன வருஷம் தான் நடைபெற்றது. அதே மாதிரி இந்த கோயிலில் ட்ரோன் வீடியோ போட்டு ஒரு டிக்டாக் அந்த அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்த அதாவது பிரசித்தமான கோயிலும் கூட. உள்ளே போய் வீடியோ எடுக்கலுமான்றது தெரியலை. இப்போ கொஞ்சம் இதால் பூசை நடக்க போகுது அப்படின்னு சொன்னவேன். இப்போ நேரம் கிட்டத்தட்ட 12 மணி ஆகுது. அந்த பார்த்தீங்கன்னாடா உள்ளே போயிட்டு வந்துட்டோம். இப்போ தான் பூசை நடக்குது. நேரம் சரியாக பார்த்தீங்கன்னாடா கிட்டத்தட்ட 12:10 ஆகுது. 12 மணிக்கு பூசை ஸ்டார்ட் ஆகும்னு நினைக்கிறேன் நான் என்னது கோயிலில். கும்பிட்டு எங்கே போகிறோம் இப்போ? அடுத்ததா அன்னதானம் சாப்பிட்றதுக்கு.
அன்னதானம் சாப்பிட.
இதில் 2-3 இடத்துல அன்னதான மடம் இருக்குது. இதில் அன்னதானம் போகிறேன்னு தெரியல. இதில் யார்ட்டையா விசாரிச்சுட்டு தான் நாங்கள் இப்போ போகணும்.
கடல்தனில்லாமோதொடு கலந்த நஞ்சை வானினைந்தூட்டும்.
சரி, அப்படியே இப்போ கோயிலை சுற்றி பார்த்து கொண்டு அன்னதான மடத்தடிக்கு வந்துட்டோம். அப்படியே பூசை முடிய 12:30 ஆகும்னு சொல்லியிருக்கிறோம். அந்த 12:30க்கு தான் வந்து அன்னதானம் இங்கே ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஆனால் இப்போயே வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல லைன் உண்மையிலுமே இந்த அன்னதானம் சாப்பிட கொடுத்து வச்சுருக்கணும். இதில் பாருங்க எவ்வளோ பேர் நிற்கிறேன் வந்து.
லைன்ன்றது ஒரு பக்கம், இடையில பூந்து வந்தது ஒரு பக்கம். கிட்டத்தட்ட இந்த மண்டபத்துக்குள்ளே ஒரு 300-400 பேர் இருக்கலாம் போல இருக்குது. அவ்வளோ பேரும் வந்திருக்கணும். இவ்வளோ ஆழம் பார்த்தீங்கன்னா வாழை இலையில தான் சாப்பிட்ருக்கோம். இங்கே பாருங்க, வாழை தண்டில் அதுவும் ஈக்கிலெல்லாம் குத்தி வடிவாக செய்திருக்கிறோம். இதுதான் சாப்பாடு. சரி, இப்போ ஹாய், நான் வந்து கனடாவிலேருந்து வந்து வரோம். அன்னதானம் சாப்பிட்டு போயிடும். இதில் வந்து பாருங்கள், நாங்கள் ஒரு பந்தியில் இருந்தோம், திருப்பி அதே அளவுக்கு பந்தி இருக்குது. சாப்பாடு எப்படி இருந்தது? நல்லா இருந்தது. எல்லாருமே நல்ல சாப்பாடு. என்ற கடவுளே, அவையில இதை கேட்டிங்களா அன்னதானம் எப்படி இருந்தது? என்னை பொறுத்த போல சூப்பராக இருந்தது. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பஞ்சாமிர்தம் இருக்குது பாருங்க, அது என்ன போட்டினமோ தெரியல, அப்படி நல்லா இருந்தது. அப்போ பஞ்சாமிர்தம்னு சொல்கிற பாருங்க, பாயாசம் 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 நல்லா இருந்தது உண்மையிலுமே. அது என்ன போட்டுன்னு தெரியல. கடை யாராவது இங்கே தொடர்புடைய ஆட்கள் இருந்தால் அது என்ன போட்டு செய்கிறவில்லை அப்படின்றத மறக்காம காணுவாங்க. இல்லாட்டிக்கு அது கொஞ்சம் மறைமுகமாக இருக்கட்டும் வேண்டாம், அதுவும் அப்படியே இருக்கட்டும். இப்போ இதில் இருந்து பார்த்தீங்கன்னா போட்டுக்கு தான் வெளிக்கிட போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா இதில் எல்லாம் நிறைய பேரை சந்திச்சு கதைச்சு நாங்கள் எல்லாரும் இந்த வீடியோவில் கொண்டு வரலாம் போயிட்டு உண்மையிலுமே சந்தோஷம். எங்களை எல்லாம் மதித்து இந்த இடத்துல கதைக்கிறதுக்கு நன்றி. அதே மாதிரி இப்போ எல்லோரும் ரெடி. அதே மாதிரி அதுக்குள்ளே போனால் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா குடும்பி போடணும் தானே, அண்ணா மடத்துக்குள்ளே போய்க்கல, அந்த ஒரு விஷயத்தை நீங்கள் கவனத்தில் வச்சுருக்கணும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நாகதோஷம் இருந்தால் அதுக்கும் வந்து அபிஷேக பூசைன்னு சொல்கிறது, அது வந்து 3ஆம் மாதம் 5ஆம் தேதி இருக்காம். அப்படி உங்களுக்கு இதெல்லாம் தேவை நாகதோஷம் பூசை செய்ய போகிறீங்கன்னா இங்கே வந்து அபிஷேக பூசை செய்யணும்னா புக் பண்ணணும். மற்றது பால் குடம் எடுத்து பால் ஊற்றினா ஏதோ உண்டு அப்படின்னெல்லாம் சொன்னவே நீங்கள் விளக்கம் தேவையண்டா கட்டாயம் இங்கே வந்து நீங்கள் ஆகுங்க. இப்போ வெளிக்கூடம் இந்த இடத்துல இருந்து இங்கே பாருங்க, உள்ளக்கார அக்காக்கள் அண்ணாக்கள் எல்லாம் வந்து கும்பிடிடும். சன் கிளாஸ், கூலிங் கிளாஸ், எல்லா கிளாஸும் இருக்குது. என்ன யோசனை?
இனி என்னண்டு போட்ல போகும்?
போட்டில் போகிறத நிற்கவே பயமாக இருக்குதா? ஆனால் ஒன்றும் செய்யாது, ஒன்றுமே செய்யாதான் வந்து நீங்கள் அப்படியே வரலாம். டோக்கன் டோக்கன் டோக்கனை குடுறா தம்பி. எவ்வளோ அது கச்சான் வேண்டாம் வேண்டு வர முறை இருக்கா இல்லையே? சரி, வெளிக்கிட்டம் வெளிக்கிட்டம் வெளிக்கிட்டம். இந்த பந்தல் போட்டு வச்சிருக்கேன் ஒரு வகையில் நல்லந்தான். எனக்கு அந்த பாயாசம் வாசனை இன்னும் மாறவே இல்லை. எசன்ஸ் போட்டிருக்கேன், வெண்ணிலா எசன்ஸ் போட்டிருக்கான். இதில் போய்க்கல அந்த அபிஷேகம் செய்கிறது வந்து இடத்துல என்ன பார்த்தீங்கன்னா நாகதோஷத்துக்கானது இதில் தான். இந்த சின்ன ஒரு மண்டபம் இதை எவ்வளோ நாளும் பார்த்துருக்குறோம், ஆனால் என்னன்றது தெரியாது. இன்றைக்கு விசாரித்த பிறகு தான் தெரிஞ்சது. அதோட இந்தியாவில் பக்கத்தில் பாருங்க, இவ்வளோ போட்டுகளும் இருக்குது. இதுகள் எல்லாமே ஒவ்வொரு நாளைக்கும் ஒரு ஒரு டேனுகள் வரும். குறிப்பிட்ட இந்த சனி வந்தால் இனி அடுத்த சனி தான் அவங்களுக்கு டேர்ன் வரும். அப்படியான ஒரு நடைமுறை இருக்குங்க. திருப்பி இவங்களை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க ஜெயிலுக்குள்ள. போட்டு வந்து ஒவ்வொரு டைமுக்கு தான் எடுக்கணும். அதனால் நாங்கள் வெயிட் பண்ணி தான் போகணும். இதில் இப்போ நேரம் சரியாக வந்து பார்த்தீங்கன்னா 1:51 ஆயிடுச்சு.
உள்ள ஏறிட்டம் எல்லாருக்கும் வெக்க அவியுது அறம்புறமா உள்ளால என்ன வலிக்கிடையில 10-15 நிமிஷம் ஆகும் போய். இப்படி ஆட ஆட கொஞ்சம் லைட்டாக தலை சுற்றுற மாதிரி தான் இருக்குது. ஆனால் புதுசாக வர்றாங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் பழகிட்டேன்னா சரி. வருதா ஒரு மாதிரி வந்துட்டோம். கிட்டத்தட்ட நேரம் இப்போ 2:40, 20 நிமிஷம். எவ்வளோ? 2:40.
4 மணி செல்லும்.
ம் மிதக்காத ஏறு ஏறு டப்பு. கிட்டத்தட்ட எங்கால பக்கத்தால் வந்த வண்டே தெரியாத அளவுக்கு வந்தோம். போட் அங்கே எடுத்தது ஒரு பக்கம், வந்தது ஒரு பக்கம் மாதிரி இருந்தது. இங்கே பக்கத்தில் பாருங்களேன், நெடுந்தீவு போகிறது போட் போல் இருக்குது. வெள்ளக்கார அக்காக்கள் எல்லாம் இருக்கணும், பைக்கில் எல்லாம் இருக்குது. சரி, நாங்கள் இப்போ இதுலேருந்து விളിக்கணும். இதில் வந்து டிக்கெட் எடுக்கணும். சரி, இப்போ டிக்கெட் எவ்வளோ அடுத்து விளையாண்டு பார்த்தீங்கன்னா 400 ரூபா, 8 5 40, 80 ரூபா தான். அது வளமையான ஒரு விலையாகவே நீங்கள் நினைத்து கொண்டீங்களா? சரி, வாகனம் மட்டும் 180 ரூபா அடிப்பினோம் ஒரு வாகனத்துக்கு, ஒரு பைக்கோ என்னவோ நீங்கள் கொண்டு வந்தீங்களாண்டா. இது எங்கேயோ கேட்ட பாட்டு மாதிரி இருக்குது. நேவியாக்கள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்துலேயே போட்டிருக்கணும். சார், அதுக்கு ஒரு தனி காட்சி கொண்டு வேணும் தான். அதே மாதிரி இங்கே வர்றார்கள் கருவாடையை மறந்துடாமல் வேண்டிட்டு போங்க. யாழ்ப்பாணம் குறிகட்டுவான் பஸ். இதில் திக்கி திக்கா எல்லா இடத்துலையும் வந்து நொங்கு இளநீர் எல்லாம் விற்கணும். அதாவது இல்லைனா இடத்துல இருந்து குளிப்ப வேண்டாம், எல்லாம் வெயிலுக்குள்ளேயே வச்சிருக்கணும். முதலாவது இங்கே இருந்து அந்த குறிகட்டுவானில் இருக்கிற பெருக்கு மரம் பார்க்க போகிறோம். இங்காலெல்லாம் அந்த பெருக்கு மரம் பார்க்க போய்க்கல பார்த்தீங்கன்னா நிறைய பழைய வீடுகளை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. அதே மாதிரி இஞ்சால ஏதாவது ஒரு கோயில்லையும் வந்து அன்னதானம் கொடுக்கிறோன்ட்டு பின்னால் இருக்கிற ஜீவங்கள் சொல்லி கொண்டு வருது. இங்கே பாருங்க, இதுல எல்லாம் இவ்வளோ பழைய வீடுகள் கிடக்குண்டு. அப்படியே அந்த நாகரிகம் மாறாமல் பழமையை மாறாமல் வச்சிருக்கணும். இஞ்சாலையும் பாருங்க, இங்க பாருங்க, இதெல்லாம் மாறா வேறு யாரும் பார்த்தா பேய் வீடுன்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. கவனம். நல்லா இருக்குது இந்த பழமையான பில்டிங் எல்லாம் பார்த்து கொண்டு போகிறதுக்கு. ஆனால் நாங்கள் பெருக்கு மரமெல்லாம் தாண்டி போகிறோமா இல்லை என்ன நடக்கு?
இதுல விசாரி
இதில் வந்து அருள்மிகு கொம்மாட்டி பிள்ளையார் கோவில் அப்படின்ட்டு போட்டிருக்கணும். இதுக்குள்ளே இருக்க போல இருக்கு. இதில் நான் பாருங்களேன், நான் நினைக்கிறேன் நான் 70ஆம் ஆண்டு 80ஆம் ஆண்டோடய ஒரு திரும்ப இல்லாமல் போயிட்டு நம்ம போல இருக்கு இந்த இடங்கள் எல்லாம்.
வா, உள்ள போயிட்டு வழியில வா.
இங்கே இதெல்லாம் என்னது கட்டி வச்சிருக்கேன்னு தெரியல. ஓகே, இப்போ வடத்தடிக்கு வந்துட்டோம். இதுலேருந்து 900 மீட்டர் போகணும் புங்குடுதீவு பெருக்கு மரத்துக்கு. ஓகே, ஒரு உள் ரூட்டால் போகிறோம். சிலையெல்லாம் வேலியில் பாருங்களேன், கிழுவந்தடியும் பனைமட்டையும் வச்சு கட்டியிருக்கணும். இப்போ அதால் வந்து கோயில் ஒன்று தெரிஞ்சது. அந்த பாதையாலே பக்கத்தில் ஒரு வீட்டை கூப்பிட்டு கேட்டுட்டு போய் கொண்டிருக்க வெங்கேண்டு கோயில் பக்கத்துலேயே இருக்குன்னு சொல்லியிருக்கணும். ரோட்டெல்லாம் பாருங்க எவ்வளோ மோசமாக இருக்குட்டு. சரி, ஓகே, அந்த கோயில் அடிக்கு வந்துட்டோம். பெருக்கு மரம் வந்து இந்த கோயில் வந்து இப்போ கட்டி கொண்டிருக்கிறோம். அதே மாதிரி இந்த பெருக்கு மரம் வந்து இடத்துல இருந்தால் பாருங்க இருக்குது, கண்ணுக்கு முன்னுக்கு இருக்குது. சரி, இதில் விட்டுட்டு சும்மா பார்த்துட்டு வர்றேன். புங்குடுதீவு 6ஆம் வட்டாரம் அப்படின்னு போட்டிருக்கணும். நான் இந்த இடமெல்லாம் வடிவாக இதாக்கி வச்சிருக்கணும். ஆனால் இந்த பெருக்கு மரத்தில் நான் பார்க்காத சில விஷயங்களை பார்க்குறேன். இதில் வந்து தொல்லியல் திணைக்களத்தால் ஒரு போட் ஒன்று போட்டிருக்கணும். பெருக்கு மரம் ஆப்பிரிக்கா மற்றும் மடகாஸ்கர் பிரதேசங்களை தாயமாக கொண்ட தாவரமாகும் அப்படின்ட்டு போட்டிருக்கணும். ஒவ்வொரு விஷயங்களும் இதில் இருக்குது, அப்படியே பார்த்துக்கொள்ளுங்க. கண் குத்து நேராக பார்க்க இல்லாத அளவுக்கு. அதே மாதிரி இதில் வந்து பார்த்தீங்கன்னா நேத்தி கட்டியிருக்கணும். இதில் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். அதே மாதிரி இதுலேயும் அதே சம்மந்தமான இதுகள் போட்டிருக்கணும். என்னென்ன சட்டம் அமுலில் இருக்குன்னு பாருங்கள். அவ்வளோ பெருக்கு மரம் இல்லை, அவ்வளோ பெரிய மரம் இல்லை, ஆனால் அதையும் தொடையிற அளவுக்கு சுற்றி வர வேலியில் போட்டு வச்சிருக்கணும். அந்த பெருக்கு மரம் பார்க்க வரனாலே இதை தொட்டு பார்த்து அப்படியே செய்யணும். அதே மாதிரி இஞ்சால சுவிஸ் புங்குடுதீவு மக்கள் விழிப்புணர்வு ஒன்றியம் ஒன்று போட்டிருக்கணும். எல்லாம் வெளிநாடுகளிலிருந்து கூடுதலான ஆதரவுகளை தெரிவித்து கொண்டு இருக்கணும். இதிலெல்லாம் பேரிடர் எழுதி வச்சிருக்கணும். இதிலெல்லாம் ஒரு நேத்தியம் கட்டியிருக்கணும் பாருங்கள். அதே மாதிரி இதில் இதை பார்க்க நயினாதீவு கோவிலும் தெரியுது. இஞ்சால ஒரு பீச் மாதிரி ஒரு செட்டப் செய்து வச்சிருக்காங்க. ஹட் மாதிரி எல்லாம் இருக்காங்க. இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இதில் திதி செய்கிறதுக்கா இல்லை அந்த பண்ணை மாதிரி அமைப்புகள் எல்லாம் இருக்குது. அதில் சிசிடிவி எல்லாம் போட்டிருக்கணும். அந்த பண்ணை மாதிரி அமைப்பில் நல்லா இருக்குது. அப்படியே பின்னேரம் வந்தீங்கன்னா கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிட்டு போகிறதுக்கு ஒரு நல்ல இடமா இருக்கும் அப்படின்றத நான் நினைக்கிறேன். சரி, இந்த இடத்துல இருந்து வழிக்கிடுவோம். சரி, இதில் வந்து பார்த்தீங்கன்னாடா ஐயாறால் பனங்கிழங்கு விற்று கொண்டு இருக்கிறார். ஐயாட்ட வேண்டும். ஐயா எவ்வளோ பனங்கிழங்கு? அவிச்ச கிழங்கு 7 கிழங்கு 100 ரூபாய். மற்றது இது கட்டு
பச்சை எவ்வளவு ஒரு
பச்சை 150 ரூபாய் ஒரு கட்டு. ஒரு கட்டுண்டு இது ஒரு கட்டுண்ணே எவ்வளோ? ரெண்டு கட்டு இருக்கா அதில்?
ரெண்டு ரெண்டு இல்ல.
ஒன்று தானே இது ரெண்டும்? ஆ, தனித்தனியாக தான் இருக்கு. ஓகே, வேண்டிட்டேன். ஐயா அப்படியே பானையில் வச்சு அவிச்சு கொண்டிருக்கார்.
சின்னதா இருக்கு.
ஆ, கொஞ்சம் வெள்ளனையாக வச்சுட்டார் போல இருக்கு. சின்ன பிள்ளைங்க அப்படி போகிறான்னு. கிழங்கு வேண்டி கொண்டு எங்களோட பயணம் திருப்பியும் ஆரம்பம். இப்போ யாழ்ப்பாண டவுனுக்கு வந்துட்டோம். இதுலேருந்து அப்படியே நீ வவுனியா போகிறதான். இந்த வீடியோ தான் ஒரு காரணத்துக்கு அவங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், கமெண்ட், ஷேர் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் பண்ண கிளிக் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட ஷேர் பண்ணுங்கள். இன்ஸ்டாகிராமில் போய் ஃபாலோ பண்ணுங்கள். பாய் மக்களே, பாய்.